ஓம் ஸ்ரீ குருணி கணபதியே துணை. ஓம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி தாயே துணை. ஓம் ஸ்ரீ சர்க்குருவே துணை. ஓம் ஸ்ரீ வெங்கட்ரமண சித்தர்கள் சுவாமியே போற்றி போற்றி. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஞாயிற்றுக்கிழமையும் பரணி நட்சத்திரமும் ஒன்றா வரக்கூடாது. அப்படி வந்துச்சு அப்படின்னா இன்றைக்கி கூடாத நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரெண்டும் தான் இன்றைக்கி சேர்ந்து வந்திருக்கு. ஸோ புதுசாக பண்ணுற எந்த காரியமும் பண்ணக்கூடாது. சூரிய மந்திரங்கள் ஒரு சில இருக்குது, அதை அப்படியே சொல்கிறேன். உங்களுக்கு முடிஞ்சால் மனப்பாடம் பண்ணி அதை ஒரு ஒன் not eight times இல்லைன்னா ஒரு இருபத்தி ஒரு தாட்டி அந்த மாதிரி நாலரை டு ஆறு ராகு காலத்தில் சொல்கிறது விசேஷம். சூரிய காயத்ரி மந்திரம். ஓம் பாஸ்கராய வித்மகே மகாயுதிகாராய தீமஹி தன்னு ஆதித்ய பிரசோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே ரிஷி முனி தேவ கந்தர்வ ரத கஜ துரக பதாதி சேவித்த தேவாய தீமஹி தன்னு ஆதித்ய பாஸ்கர அருணா அருண சாரதி தேவீச சூரிய நாராயண பிரசோதயாத். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதுனால இன்னையோட ராமர் மந்திரம் வந்து ஸ்ரீராம் ஜெயராம் ரகுராம். ஞாயிற்றுக்கிழமையும் பரணி நட்சத்திரமும் வந்திருக்கு. ஸோ அன்னதானமாக என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா கொழுக்கட்டை, வெல்லம், உப்பு இதெல்லாம் இருக்கிற மாதிரி அன்னதானம் நாலரை டு ஆறில் படைச்சி ஏழை எளியோருக்கு கொடுக்கறது ரொம்ப நல்லது. திரு அருள் புரியும் தீச்சுடர் பரணி அருள் பூண்ட குரு அருள் பரிபூரண இரட்டை கணபதி பொற்பாதங்களே நமக. கண்டர்ம கருணை திருவொளியே காத்தென்னை கைத்தூக்கும் பரணி பொற்பாதமே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பாலச்சந்திரர் கணபதியே போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ காலஸ்வரூபாய வித்மகே காலாதீதயா தீமஹி தன்னு காலயோக ஷோடச கணபதி பிரசோதயாத். ஓம் Mukkuruni Ganapathi யே துணை. ஓம் சர்க்குருவே துணை. ஓம் அங்காள பரமேஸ்வரி தாயே துணை. நன்றி, வணக்கம்.